Good evening all. Chennai. சென்னையில் நாங்கள் இப்போது கிண்டி பூங்கா இருக்குல்ல, சிறுவர் பூங்கா, அதை சுற்றி பார்த்துட்டு வேனில் ஏறதுக்காக போயிட்டு இருக்கோம். நேராக ரூமில் போய் ரீஃப்ரெஷ் பண்ணிட்டு அப்புறம் பீச்சுக்கு போக போகிறோம் நாங்கள். சரியா? பையங்க எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு, ராஜாஜி நினைவாலயம் இங்கே தான் இருக்கு. சரி, அப்போ நேராக பீச்சுக்கு போக போகிறோம். வேனில் ஏறதுக்காக நடந்து வந்துட்டு இருக்கோம். பார்க்ல இருந்து கொஞ்சம் தள்ளி தான் வேன் நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. இது மெயின் ரோடு. நம்ம பிள்ளைங்களாம் பாக்குறீங்களா? சென்னை சுற்றுப்பயணம் வந்த பையங்களை பாக்குறீங்களா? எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஓகேவா? நாங்கள் பீச் போயிட்டு அடுத்த வீடியோ போட்டு விடுறோம். Okay, take care, bye. நம்ம nellai life team வந்து சென்னையில் இருக்கு. ரெண்டு நாளைக்கு முகாம், மூணு நாளைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்காக டூர்.